சார், இது தொண்ணூறு சென்ட் இருக்குது
அது வழி தான் பிரச்சனை. அந்த
இந்த நிலம். மண் நல்லா இருக்குது. கரும்பெல்லாம் ஏற்கனவே போட்டிருந்தாங்க. விவசாய நிலம்தான். இது பாருங்கள், ஃபாரஸ்ட் ஒட்டிக்குது. இது வந்து ஊத்தங்கரையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. விசுவாசம்பட்டி பக்கத்தில் ஃபாரஸ்ட் ஒட்டி பாருங்க. பம்ப் செட் இருக்குது. பூந்தோட்ட சர்வீஸு. ஒரு கலக்கா போட்டிருக்காங்க. இப்போது ஏற்கனவே கரும்பு போட்டிருந்தாங்க, அதை எடுத்துகிட்டு இப்போ வந்து கலக்கா போட்டிருக்காங்க. மண் நல்லா சூப்பர் மண். ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் இருக்குது தொண்ணூ தொண்ணூறு சென்ட்டு தான். ஆனால் ஏக்கரா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி லட்சம். அதில் வந்து கம்மியாகும். ஏக்கரா தான் இருபத்தஞ்சி, பட் இருக்குது தொண்ணூறு சென்ட்டு. பரவாயிதாங்க. ஒரு நெல்லெல்லாம் பக்கத்தில் நட்டுருக்காங்க. கிணறு இருக்குது. பூந்தோட்ட சர்வீஸு. கலக்கெல்லாம் இப்போ தான் முளைச்சி வருது. மொத்தம் தொண்ணூறு சென்ட் இருக்குது. இது பாருங்க கிணறு, பூந்தோட்ட சர்வீஸு.
யார் தகவல் கொடுத்தா? ஊருல. நீங்க என்ன ஊரு? கங்கபுரம் பாத்துருக்கீங்களா? கங்கபுரம் எங்களுக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. என்னக்கா பேரு?
இந்த மாதிரி தான் கிணறு தெரியுதுங்களா? ஒரு நெல் நட்டுருக்காங்க. நெல் நல்லா இருக்குது. பாரு, பூந்தோட்ட சர்வீஸு. ஏக்கரை இருபத்தஞ்சி லட்சம். ஊத்தங்கர்லேருந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு, ஊத்தங்கர்லேருந்து ஒரு பத்து kilometre.
அவங்க அந்த ஊரு
Main road Tirupattur to Singarpar ரூட்டில் விசுவாசம்பேட்டிலேருந்து உள்ள ஒரு கிலோமீ முக்கால் கிலோமீட்டரில் இருக்குது சொத்து.
சம்பத்து வண்டி டிராக்டர்ல
அந்த பைபாஸ்லேருந்து முக்கால் கிலோமீட்ரு.
அவர் அவங்க பொண்ணு கூட ஒரு துருப்பு வச்சு.